Hey guys, welcome back to A R T N P S C Academy. So comment the answer சீரீஸில் கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி டூ பார்க்குறோம். ஸோ இந்த டாப்பிக்கில் நம்ம டெய்லி ஒரு Maths கொஸ்டின் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாப்பிக்லேருந்து ஒரு different different questions. So revision பண்ணணும், Maths ரிவிஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, Maths Psychology ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் போய் கமெண்ட் ஆன்சர் சீரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ வெறும் கொஷின்ஸ் மட்டும் இருக்கும். அதுக்கான ஆன்சர்ஸ் வேணும் அப்படின்னா டெய்லி ஒன் Maths டிப்ஸ் அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் வந்தீங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதில் போய் பாருங்கள். ஸோ இன்றைக்கி கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி டூ பார்ப்போம். ஸோ மதிப்பு காண்க. ஸோ சிம்பிளிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் சால்வ் பண்ணி ஆன்சர் டிவிஷனில் தான் வரும் சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ஃபுல்லாக அதை டெசிமல் வரைக்கும் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சிம்பிளாக முடிஞ்சிடும். டெசிமலில் கொடுத்தாங்க அப்படின்னா தான் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க பின்னத்திலே கொடுத்துட்டாங்க. ஸோ ஓகே, சால்வ் பண்ணுவோம். So two forty three two forty three பார்த்தோம் அப்படின்னா அது இதோட கியூப் வேல்யூ இல்லை ஸ்கொயர் வேல்யூவாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் கீழே இருக்கிறத சால்வ் பண்ணுவோம் first. Seven power zero point two five நம்ம கீழே இருக்கிறதுலேருந்து போடுவோம் ஃபஸ்ட்டு. இங்கே ஃபார்ட்டி நைன் அப்படின்றது செவன் ஸ்கொயரு. ஸோ அதனால் seven square into zero point zero seven five into three forty three three forty three seven cube தெரியும், ஜீரோ பாயிண்ட் டூ. மேலே இருக்கக்கூடிய two forty three two forty three வந்து உங்களுக்கு தெரியல, it means மேலே இருக்கிறது டூ ஃபார்ட்டி த்ரீ இங்கே டூ ஃபார்ட்டி த்ரீ ரொம்ப சேம் வேல்யூ தான் வரும். இது வந்து டூ ஃபார்ட்டி த்ரீ எதோட ஸ்கொயர் இல்லை கியூப் தெரியல அப்படின்னா மேலே நமக்கு ஆப்ஷன்ஸை பாருங்கள். கீழே செவன் வந்ததுனால நமக்கு கீழே எல்லாமே செவன் வந்துருச்சு. நமக்கு ஆப்ஷன்லேயும் செவன் தான் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபோர் டூ ஃபைவ் த்ரீன்னு இருக்குது. ஸோ அப்போ சம்திங் ஃபோர் அல்லது டூ ஃபைவ் த்ரீயோட ஏதோ வேல்யூவாக தான் இருக்கும். ஸோ இங்கே த்ரீயில் முடிஞ்சிருக்கிறதுனால கம்பல்சரி ஃபோரும் டூவும் வர வாய்ப்பு கிடையாது. ஸோ இதுலேருந்து நம்ம பார்த்துடலாம். ஃபைவ் த்ரீ இருக்குமான்னு பார்த்தா ஃபைவ் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது ஃபைவோட ஸ்கொயர் கியூப் எல்லாமே ஃபைவ்ல தான் முடியும். டூ ஃபோர் எடுத்திங்கன்னா கூட அது எல்லாமே இதில் முடியும், ஈவன் நம்பரில் தான் முடியும். ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது ஆட் நம்பர். ஸோ அப்போ த்ரீயோட பவராக தான் இருக்கணும். ஸோ த்ரீ கியூப் வந்து இருபத்தி ஏழு வரும். த்ரீ ஸ்கொயர் ஒன்பது. ஸோ அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு ஒன்பது போட்டு பார்த்தோம் அப்படின்னா தெரியும். ஸோ அறுபத்தி மூணுக்கு மூணு மீதி ஆறு மீதி ஆறு பதினெட்டு இருபத்தி நாலு வரும். ஸோ இரநூத்தி நாற்பத்தி மூணு. அப்போ three power five. So two forty three அப்படின்றது த்ரீ பவர் ஃபைவோட வேல்யூ. உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆப்ஷன்லேயே அது கவர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் ஆப்ஷன்லேருந்து எடுங்க. ஸோ இதை நான் ஆல்ரெடி சால்வ் பண்ணிட்டேன், அதனால தான் இப்படி போகிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இது இது எனக்குமே புதுசு தான். Three power five the whole power zero point one three into three power five the whole power zero point zero seven. So already இது சிம்பிளிஃபிகேஷனில் நம்ம டாபிக்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அடுக்கு மேலே அடுக்கு வந்தால் பெருக்கிக்கணும். So five into zero point one three பெருக்கணும் அப்படின்னா இந்த சைடு போட்டுக்கலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும்.
பதினஞ்சுக்கு அஞ்சு ரிமைனிங் ஒன்று, அஞ்சு ஆறு point zero, zero point six five வரும். Three power zero point six five into zero point zero seven into five போட்டோம் அப்படின்னா ஏழு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு ரிமைனிங் மூணு ஜீரோ மூணு ஆகிடும், ஜீரோ ஆகிடும். Three power zero point three five வந்துடும். டிவைட் பை இது seven power zero point two five into zero point zero seven five into two போட்டோம் அப்படின்னா பத்துக்கு ஜீரோ ரிமைனிங் ஒன்று, பதினாலு பதினஞ்சுக்கு அஞ்சு ரிமைனிங் ஒன்று, ஜீரோ ஒன்று zero, seven power zero point one fifteen வரும் into zero point two into three போட்டோம் அப்படின்னா six power zero, it means zero point six, seven into zero point six. So இப்போ அடுக்கு அப்படி அடுக்கு அப்படி மொத்தமாக கூட்டுங்க. ஸோ மேலே கூட்டணும் அப்படின்னா zero point six five zero point three five கூட்டணும் அப்படின்னா ஒன்றுன்னு வரும். ஸோ அப்போ மேலே த்ரீ தான். ஸோ த்ரீ பவர் ஒன்று என்னது த்ரீ தான். கீழே அப்படி தான் டூ ஃபைவ், அதாவது zero point two five zero point one five zero zero போட தேவையில்ல. Again zero point six zero கூட்டணும் அப்படின்னா ஜீரோ ஒன்று, இங்கேயும் பத்து தான் வரப்போகுது. ஸோ ஒன்று தான். ஸோ அப்போ செவன். ஸோ அப்போ சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து three by seven, three by seven. So option D is the right answer. ஆக்சுவலாக இதை நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லைங்களா, இங்கேயே அடுக்கு நம்ம டூ ஃபார்ட்டி த்ரீ வந்து எதோடைய வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது த்ரீ போட்டோம்ல, அப்பயும் நீங்கள் இதை சிம்பிளாக முடிச்சிருக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு அது ஒரு யூகமாக தான் இருந்திருக்கும். ஸோ ஆன்சர் நம்ம கிளியராக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொத்த ஸ்டெப்ஸ் தான் போடணும். பட் நீங்கள் ஃபியூச்சரில் ஒவ்வொரு சம்ஸ் பார்க்கும்போது நீங்கள் அதை எடுத்துனே அடிச்சிருக்கலாம். ஏன்னா கீழே ஃபுல்லாக செவன் வந்துருச்சு, அப்போ கீழே செவன் தான். ஸோ அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நீங்கள் அதோட விட்டுருக்கலாம். இங்கே வந்து மேலே நீங்கள் த்ரீன்னு கண்டுபிடிச்சிங்களா, அப்பயும் நீங்கள் ஆன்சர் த்ரீ தான், த்ரீ பை செவன் தான் அப்படின்னு சொல்லி ஈஸியாக அடிச்சிருக்கலாம். ஏன்னா நீங்கள் சப்போஸ் நீங்கள் எல்லாத்துலேயுமே த்ரீ த்ரீன்னு சொல்லி வந்திருந்து அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ஃபுல்லாக சால்வ் பண்ணுற மாதிரி வந்திருக்கும். பட் நமக்கு எல்லாமே ஒரே சேம் ஆப்ஷனாக இருக்கும் போது ஆப்ஷன் பார்த்து நம்ம ஸ்டார்டிங்கில் அடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு கிளியராக சொல்லணுன்றதுக்காக இது வரைக்கும் போட்டோம். ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் பார்ப்போம். Thank you.